தாய்மார்களே, பெரியோர்களே.
அதாவது இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் இந்த அளவுக்கு பொது வெளியில் உலவிட்டு இருக்காங்க, அதை தைரியமாக பேசுகிறாங்க, எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமானவர் பெரியார் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பெரியார் மேலோட்டமாக படிக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு விட்டு விடுதலையாகிற ஒரு மனசு வருதுன்னா அவர் இன்னும் ஆழமாக எல்லோரும் படிக்க ஆரம்பிக்கணும். குறிப்பாக பெண்கள் அப்படி படிக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த சமூகம் வெகு வேகமாக மாறும். அதாவது சுயமரியாதை இருக்கிற எல்லா பெண்களுக்குள்ளேயும் பெரியார் தானாக வந்துடுவார். அதுக்கப்புறம் அவங்க பெரியாரோட தங்களை கோரிலேட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா சுயமரியாதைங்கிறது பெரியார் பின்னாடி வந்து சொன்னார். ஆனால் எங்கள் ஜெனரேஷனில் சுயமரியாதை இருக்கிற பெண்கள் பெரியாரை தெரியாமலேயே கூட பெரியாருடைய பாதையை தேர்ந்தெடுத்து நடந்துட்டு இருந்திருக்கோம். இப்போ நான் என்னுடைய முற்போக்கான கருத்துக்களை சொல்லும்போது யாரையோ ஒருத்தரை பேஸ் பண்ணி சொன்னால் அது ரொம்ப வலிமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் தேடும்போது கிடைக்கிறது பெரியார், அம்பேத்கர், அந்த மாதிரி இருக்கவங்க தான்.